ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் ராஜேஷ். இது என்னுடைய புதுசாக தொடங்கிய YouTube channel Rajkpm27 vlogz. இந்த முதல் வீடியோவாக பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பத்தோட திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் தரிசன பயணத்தை உங்களோட ஒரு சின்ன வீடியோ கிளிப்பாக பகிர்ந்துக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் காலையில் எப்படி வந்தோம், இங்கே போகணுன்றது ஒரு சின்ன கிளிப்பாக சொல்லி முடிக்கிறேன். நாங்கள் ட்ரெயினில் தான் வந்தோம். காலையில் ட்ரெயின் ஒரு 5:50க்கெலாம் திருச்செந்தூர் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகிடுச்சு. அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டோ பிடிச்சி நேராக கோயில் ஏரியாவுக்கு வந்துட்டோம். வந்த உடனே அங்கே ரூம்ஸ் எல்லாம் எதுவும் எடுக்கலை. அப்படியே நடந்து ஸ்ட்ரைட்டாக நேராக பீச்சுக்கு போயிட்டோம். போகிற வழியில் அங்கே இருக்கிற மயில், காலையிலே நாங்கள் சீக்கிரமாக வந்ததுனால எங்களால் கோயிலோட யானையை பார்க்க முடிஞ்சுது. நான் ஒரு 2 டைம்ஸ் வந்திருக்கேன், இது வரையும் பார்த்ததில்ல. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நானும் பார்த்தேன். முதல் முறையாக என்னோடய 2 குழந்தைங்களும் யானையை நேரில் பார்த்தோன்னே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. ரொம்ப ஹாப்பினஸாக ஃபீல் பண்ணாங்க. அப்படியே நடந்து ஸ்ட்ரைட்டாக நேராக பீச்சுக்கு போயிட்டோம். போகிற வழியில் அங்கே இருக்கிற மயில் எப்போவுமே பார்க்குற அங்கே கருணை கடவுளே கந்தா போற்றி இந்த போர்டை பார்க்கும்போது எப்போவுமே எல்லாருக்குமே மனசில் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அதையே நாங்கள் பார்த்துக்கிட்டு அப்படியே எங்கள் ஃபேமிலியோடு நடந்து மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மார்னிங் பார்த்திங்கனாக்கா கோயில் கொஞ்சம் பரபரப்பாக எல்லோரும் சீக்கிரமாக கிளம்பி போகிறவங்க போயிட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து சீக்கிரமாக கிளம்பிடணும் அப்படின்றதுக்காக வேறு அதிகமாக எங்கேயும் நிற்காம நேராக பீச் இருக்கிற ஏரியாவுக்கு மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பீச் நோக்கி நடக்க அப்படியே என் பசங்க எல்லாம் அப்படியே நேராக போயிட்டோம். நாழிக்கிணறுல குளிக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நாழிக்கிணறு வந்து இன்னும் ரெடி ஆகலை, அதை மோட்டரை வச்சு தான் தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்கனால அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நேராக பீச் ஏரியாவுக்கு போயிட்டோம். அங்கே போயிட்டு குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் அப்படியே பீச்சை நோக்கி நடக்க ஆரம்பித்தோம். நாங்கள் மொத்தம் பசங்களோட சேர்த்து 12 மெம்பர்ஸ் கிட்டே வந்திருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா அவங்க முடி காணிக்கை கொடுக்கணும், நான் முருகருக்கு வேண்டுதல் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவங்க வந்து இந்த வீடியோவில் கவர் ஆகலை. ஏன்னா அவங்க நாங்கள் முடி காணிக்கை கொடுத்துட்டு வரோன்னு சொல்லிவிட்டு நீங்கள் போங்க உங்கள் ஸ்பாட்டுக்கு நாங்கள் வந்துடுறோன்னு சொல்லிட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாழிக்கிணறு போகிற வழிக்கு ஆப்போசிட் மேலே நியூ பில்டிங்கில் தான் வந்து முடி காணிக்கை கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி இந்த நாழிக்கிணறு பின்னாடி பக்கத்துலேயே இருந்துச்சு. இப்போது ரெனோவேஷன் ஒர்க் பண்ணி புதுசாக பில்டிங் வந்து கட்டுறதுனால அந்த சைடில் மாற்றிருக்காங்க அப்படின்ட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், சரி ஓகே நீங்கள் வாங்கன்னு சொல்லிவிட்டு எங்களுக்கு முடிச்சுட்டு கால் பண்ணுங்கள் அப்படின்னு நாங்கள் நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம். காலையில் நாங்கள் அங்கே பீச்சிலேருந்து ஒரு சின்ன கிளிப் பண்ணேன். கோயில் கோபுரத்துலேருந்து சூரியன் உதிக்கிறது. மக்களே, அது பார்த்திங்கன்னா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சூரியன் உதிக்கிறது, அங்கேருந்து செந்திலாண்டவரோட கோபுரத்துலேருந்து கடல் அலையை சேர்த்து ஒரு வீடியோ பண்ணி பார்க்குறதுக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. நிறைய நான் படங்கள் வீடியோக்களில் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி இந்த ஷார்ட்டு. சரி நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு எடுக்கலான்னு எடுத்த மக்களே, இது எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அப்படியே அந்த சன்ரைஸ் கிளிப்பை எடுத்துகிட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், பிஃபோராக குளிச்சுட்டு சீக்கிரம் போயிடுவோம், ஏன்னா க்ரௌடு வந்துட போகுது கோயிலுக்குள்ளார அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய பெரிய பையன் பேர், இவன் பேர் சர்வேஷ். இவர் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வாங்க டாடி, நம்ம பீச்சில் குளிச்சுட்டு சாமி பார்க்க போகலான்னாரு. சின்ன பையன் ரொம்ப பயந்த சுபாவம், நான் பீச்சில் குளிக்க வரல. அவர் பார்த்திங்கன்னா தண்ணியை பார்த்துட்டு பயந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நாங்கள் குளிக்கிறத பார்த்துட்டு அவர் கொஞ்சம் சந்தோஷமாயிட்டு வந்துட்டு ஹாப்பியாக எங்கள் கூட சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. நாங்கள் ஒரு 3 மந்த் பிஃபோராக வந்து ட்ரெயினில் டிக்கெட் போட்டிருந்தோம் மக்களே. ஏன்னா ட்ரெயின் டிக்கெட் எப்போ போட்டாலும் டிமாண்டாகவே இருக்குது. இந்த ட்ரெயின் செந்தூர் எக்ஸ்பிரஸ் மட்டும். நானும் என் ஃப்ரெண்டு ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து பிஃபோராக இந்த ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணி ஒன்றா ட்ராவல் பண்ணோம். என்னென்னா நாங்கள் இங்கே குளிச்சு முடிச்சுட்டு சில கிளிப்ஸை எடுக்க முடியல. உடனே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ப்ரைவேட் லாக்கர் தான் ஒரு வெளி ஹோட்டலில் எடுத்திருந்தோம். அந்த லாக்கர்லேயே எல்லோரும் மொபைல் வச்சுட்டோம். ஏன்னா கோயிலுக்குள்ளே மொபைல் வந்து ஸ்ட்ரிக்டாக வாங்கிடுறாங்க நாங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்ச புதுசு, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்க. அதனால் என்னால் உள்ளே போயிட்டு வந்த சில வீடியோஸ் எடுக்க முடியல. சில ஃபோட்டோஸ் மட்டும் அப்டேட் பண்ணியிருக்கேன். அது இன்னொரு மொபைலில் ஃப்ரெண்டு எடுத்து வந்திருந்தாங்க. அவங்க மொபைல் எடுத்துகிட்டு வர முடிஞ்சதுனால எடுத்துகிட்டு வந்தாங்க, என்னால் எடுத்துகிட்டு எடுக்க முடியுது. ஃபோட்டோ அப்டேட் பண்ணியிருக்கேன், ஃபோட்டோஸ் மட்டும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நாங்கள் ஃபேமிலி ட்ரிப்பாக போன இந்த திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் தரிசனம் எங்களுக்கு ரொம்ப சிறப்பான தரிசனம் கிடைச்சது கடவுள்கிட்டேருந்து. நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக வீட்டுக்கு வந்தோம் எல்லாருமே. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். டாடா பாபே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே, நன்றி.